ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனினிய சங்கர, சரணாலய சங்கர, சரண்புகு சங்கர, சங்கரா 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 சங்கரா. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் ஆனந்த ஆரம்பத்தில் நல்ல நல்ல செய்திகளை சந்தித்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் 68வது பீடாதிபதி ஜெகன்புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணையும் மக்களையும் காக்க வந்த மகா புருஷர் மகாபெரிய சுவாமிகளுடைய ஆனந்தங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள், வாழ்வியல் வரலாற்றுக்களை நாம் சந்தித்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் கவியரசு கண்ணதாசனுக்கு அருள்பாலித்த மகா பெரியவர், கவியரசு கண்ணதாசனுக்கு அருள்பாலித்த மகா பெரியவர். அன்புக்குரியவர்களே, பாட்டு திறத்தாலே வையகத்தை பாலித்திட வந்த அந்த காரைக்குடி மண் பெற்றெடுத்த கவியரசு கண்ணதாசன் சாண்டோ சின்னப்பா தேவரிடத்தில் மிகுந்த அன்பும் பண்பும் பாசமும் கொண்டவர். இருவரும் ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் போல நட்பில் அன்பு பாராட்டக்கூடியவர்கள். ஒரு புதிய கார் வாகனத்தில் புறப்பட்டு காஞ்சி நோக்கி பயணப்படுகின்றார்கள். ஒரு புதிய திரைப்படம் குறித்து, அதற்கு மேற்கொள்ள வேண்டிய பணிகள், பாடல் குறித்து சிந்தித்து கொண்டே பயணம் மேற்கொள்கின்றார்கள். அந்த கார் விபத்துக்குள்ளாகிறது. இருவரும் எதிரும் புதிருமாக கிடக்கின்றார்கள். மறுநாள் காலை அவர்கள் தமிழகத்தின் புகழ்வாய்ந்த சென்னையில் வடபழனி என்கின்ற பகுதியில் உள்ள ஒரு பெரிய புகழ்வாய்ந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சின்னப்பா தேவருக்கு தலைக்கு வந்தது தலைப்பாய்வுடன் போனது போல அங்கும் இங்கும் சிராய்ப்பு மட்டுமே. கண்ணதாசனுக்கு கொஞ்சம் அதிகப்படியான காயங்கள். சின்னப்பா தேவர் கொஞ்சம் சற்று முன்பாக விடைபெற்று காஞ்சிபுரம் சென்று பெரியவரை தரிசித்து நடந்ததை சொல்லி வணங்கிவிட்டு பிரசாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு புறப்படுகின்ற போது சின்னப்பத்தேவரை அழைத்து பெரியவர் ஒரு பொட்டலத்தில் விபூதியும் அக்ஷதையும் கொடுத்து, இது கண்ணதாசனுக்கு இட்டுவிட்டு அவன் தலையணையில் வைத்துவிடு, எல்லாம் குணமாகிவிடும் என்றவுடன் சின்னப்பத்தேவர் மெல்லிய புன்னகையோடு, ஐயா ஐயா, கண்ணதாசன் அப்போ பெரிய நாத்திகவாதி, எல்லாம் எனக்கு தெரியும்னு குடு அப்படின்ட்டு உள்ளே போயிட்டார். சின்னப்பத்தேவர் வருகின்றார். மருத்துவமனையில் திருநீர் பூசுகின்றார். பொட்டலத்தை அப்படி தலைநீ கீழே வச்சிடுறார். நெடும் துயிலில் இருந்த கண்ணதாசன் மறுநாள் காலை எழுந்துகின்றார். எழுந்தவுடன் அவருக்கு எப்போதுமே முகம் பார்க்கும் கண்ணாடியில் முகம் பார்க்கக்கூடிய பழக்கம் உண்டு.
தான் நெத்தியில் திருநீர் குங்குமம் இதெல்லாம் பார்த்தோன்னு கச்சா முச்சான்னு கத்துறாரு. செவிலியர் ஓடி வந்து சொல்கிறாரு, ஐயா உங்கள் நண்பர் தான் வச்சுட்டு போனார். இந்த உரையாடல் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே சின்னப்பத்தேவர் அவர்கள் காப்பி பழங்களோடு உள்ளே வரார். கண்ணதாசன்ட்ட நடந்ததை சொல்கிறார். நேற்றுக்கு மடத்துக்கு போனேன், பெரியவாளை தரிசித்தேன், பெரியவா பிரசாதம் கொடுத்தா ஒன்ட்ட கொடுக்க சொன்னால் எல்லாம் குணமாயிடுன்னு சொன்னா. பெரியவரா சொன்னார்? ஆமாம். பெரியவரா பிரசாதம் கொடுத்தா? ஆமாம். பெரியவரா திருநீர் கொடுத்தா? ஆமாம். பெரியவரா குங்குமம் கொடுத்தார். உன் நெத்தியில் இட்டு விட சொன்னார், தலானி கீழே வைக்க சொன்னார், குணமாயிடுன்னு சொன்னார். ஐயோ மகாப்பாவி மகாப்பாவி, நான் 10 தினங்களுக்கு முன்பு மடத்துக்கு எய்த்தாப்புல திராவிடம் நடத்திய ஒரு கூட்டத்திலே மடங்களை பற்றி அவதூறாக பேசினேன், இறை வழிபாட்டை பற்றி கொச்சைப்படுத்தி பேசினேன். ஆனால் எனக்காக அவர் எவ்வளவு பெரிய உபகாரம் செய்திருக்கிறார், பெரியவர் பெரியவர் தான் என்று அழுது கொண்டே இறந்தவர் 3 நாட்களில் அழுகையை நிறுத்தி உடல் சரியான பிறகு நேராக மடத்துக்குள்ளே போகிறார். பெரியவர் இருக்கார். நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்குறார். பெரியவா என்னதான் இருந்தாலும் பெரியவா தான், பெரியவா என்னதான் இருந்தாலும் பெரியவா தான். உங்கள் பணியை நீங்கள் பாட்டுக்கு செஞ்சிட்டேன், நான் இந்த மடையை இப்படி பேசிட்டேன். பெரியவா ஒன்றுமே சொல்லலையா. பெரியவாட்ட என்ன வேணும்னோன்னே ஒரு பேனா கொடுங்க அப்படின்னோடனே பெரியவா தொட்டு ஒரு பேனாவை தூக்கி ஆசிர்வாதம் பண்ணி கொடுத்துட்டு, விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும், விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும். உங்கள் அப்பா உங்கள் தாத்தாலாம் இதே இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் காமாட்சிக்கும் ஜொரபுரீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்காங்க, ஜொரபுரீஸ்வரர்னு. அங்கே போனால் ஜுரம் குணமாயிடும்பாங்க. அந்த கோவில்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணவங்க அந்த ஜீனில் அந்த பரம்பரையில் அந்த இரத்த பந்தத்தில் வந்த நீனா அப்படி புறம்பா போயிடுவ, எல்லாம் நல்லதே நடக்கும். இன்னுமே இந்த பேனாவால் நிறைய நூட்கள் எழுத போகிற, அறிவு சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து ஊரே திரும்பி பார்க்க போகுதுன்னு உள்ளே போயிட்டாராம். அழுகையோடு போனவர் ஆனந்த கண்ணீரோடு வருகின்றார். வருத்தத்தோடு வாடிய முகத்தோடு போனவர் எல்லையில்லாத மகிழ்வோடு வருகின்றார். பிறகு அவருடைய பேனா என்கின்ற எழுத்தாளி தலைகுனிந்து எழுதிய போதெல்லாம் அவர் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமாகிய அர்த்தமுள்ள இந்து மதம் படைப்பதற்கு உந்து சக்தியாக இருந்தது பெரியவருடைய அற்புதமான தன்னம்பிக்கை சொற்களும் அவருடைய அருள் கடாட்சமும். கசக்கிய பிறகும் ஞானத்தோடு இருந்த அந்த ஞானப்படம் கொடுத்த அருள் பிரசாதம்தான் என் வாழ்க்கையை இயக்கியது என்று சொன்னபோது அதை கேட்டது ஆனந்தத்தினும் ஆனந்தமாக இருந்தது. இப்படி பல பேர் வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஆனந்தத்தை நிலைபெறச் செய்த பெரியவரை சிந்திப்பதும் கேட்பதும் சுவாசிப்பதும் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.